MN லாலிலாலோவுக்கு வருக. கதைகள் அதிசயத்தால் மின்னுமிடம். பள்ளிக்குச் செல்லும் உற்சாகத்துடன் லாலி இன்று காலையில் எழுந்தாள். உன் வீட்டு பாடத்தை மறந்துடாதே என்றாள் அம்மா. புத்தகங்களை விரைவில் அடுக்கினாள். ஆனால் வீட்டு பாடத்தை மறந்துவிட்டாள். பள்ளியில் லாலி மகிழ்ச்சியுடன் தோழிகளுடன் விளையாடினாள். பேராசிரியை அனிதா புன்னகையுடன் உள்ளே வந்தார். உங்கள் வீட்டு பாடத்தை காண்பியுங்கள் என்றார் ஆசிரியர். லாலியின் இதயம் படபடத்தது. வீட்டு பாடம் பையில் இல்லை. பொய் சொல்லலாமா, உண்மை சொல்லலாமா என்று லாலி யோசித்தாள். மேடம், நான் அதை வீட்டில் மறந்துவிட்டேன், லாலி மெதுவாகச் சொன்னாள். நேர்மையாகச் சொன்னதற்கு நன்றி என்றார் ஆசிரியர். வகுப்புக்கு பிறகு ஆசிரியர் லாலியிடம் அன்பாக பேசினார். அடுத்த முறை கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க பைய பார்த்துவிடு என்றார் ஆசிரியர். இனிமேல் பொறுப்புடன் நடப்பேன் என்று முடிவு செய்தாள் லாலி. வீட்டில் அவள் வீட்டு பாடம் செய்ய வேண்டிய பட்டியலை தயாரித்தாள். மறுநாள் லாலி நம்பிக்கையுடன் பள்ளிக்கு வந்தாள். இந்த முறை அவள் வீட்டு பாடத்தை நேர்த்தியாகச் செய்திருந்தாள். அருமையான வேலை லாலி, சபாஷ் என்று ஆசிரியர் பாராட்டினார். நானும் சரிபார்ப்பு பட்டியலை தொடங்குவேன் என்றார் லாலு. விரைவில் எல்லா நண்பர்களும் பொறுப்புடன் நடந்தார்கள். லாலி கற்றுக்கொண்டார், பொறுப்பாக இருப்பது உங்களை பெருமைப்படுத்துகிறது. எங்கள் மாயாஜால கதையில் இணைந்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த மாயக்கதையில் மீண்டும் சந்திக்கலாம். MN LaaliLaaLo.